ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய தேவை இப்போது கிடையாது. ஏனென்றால் அப்படி ஒரு ரிவிஷன் நடத்த வேண்டும் என்றால் அது தேர்தலுக்கு எவ்வளவோ முன்னாடி நடத்தி இருக்கணும். இப்போவும் வந்து அந்த ப்ராசஸ் வந்து போய்கொண்டிருக்கிறது. இதுதான் அங்க பிரச்சனையா இருக்குது. அதாவது தேர்தல் வந்து அக்டோபர்ல நடக்க இருக்கிறது. அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்னுடைய தேவை கிடையாது. இவங்க என்ன டிட்டர்மின் பண்றாங்க இப்போ வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னா, ஓட்டர் ஐடி கார்டு நாங்க வந்து ஒத்துக்க மாட்டோம், ஆதார் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு அவர்களே ஒரு பட்டியல், ரேஷன் கார்டு ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே போட்டிருக்காங்க. அப்புறம் என்னதான் வேணுங்கிற விஷயம் இருக்கிறது. இந்த SIR கொண்டு வர வேண்டியது அவசியம் என்னன்னு இருக்கிறது. இவர் அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல பண்ண போறாங்களாமா, தமிழ்நாட்டுல பண்ண போறாங்களாமா? இப்ப எங்கிட்ட ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து என்னுடைய பேர் இப்ப திடீரென்று நீக்கமா இருக்கிறது. I think more than year ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய முடியும்? எங்கிட்ட இப்ப ஆதார் இருக்கிறது, பாஸ்போர்ட் இருக்கிறது, வேற ஆவணங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் பாத்தீங்கன்னா எனக்கு பர்த் சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. நான் பிறந்த காலத்துல வந்து என்னுடைய முனிசிபாலிட்டி வந்து அதெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க. நான் வந்து வீட்டுல பிறந்த ஒரு நபரா இருக்கேன். அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு சிட்டிசன்ஷிப் வந்து நிர்ணயிக்கின்ற ஒரு விஷயமாக மாறுகிறது. அதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே கிடையாது. என்னுடைய பேர் எப்படி என்ன நீக்கினாங்கன்னு எனக்கு தெரியாது. அதன் பிறகு நான் இப்ப ரெண்டோ மூணோ வாட்டி அப்ளை பண்ண இன்னும் அது வந்து வந்தபாடு தெரியல. அப்படித்தான் இருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வாக்களிக்கலையா சார்?
வாக்களிக்கல. அப்ப இரட்டை இலைக்கு இன்னைக்கும் அது பிரச்சனை ஓடிக்கொண்டு தானே இருக்கிறது. இன்னைக்கும் வந்து தொங்க விட்டுட்டு தானே இருக்கிறாங்க. அது ஏன்னு கேட்கிறேன் நான். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருக்கிறார். அதிமுக என்றால் எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுக தான், வேற அதிமுகவே கிடையாது. இதுல யாருக்காச்சும் மாற்று கருத்து இருக்குதா? அந்த மாதிரி ஒரு அதிமுக வந்து இன்னைக்கு அப்படியே கப்ஜா பண்ணிட்டு உட்கார வச்சு, பாஜக கூட உட்கார வச்சு எடுத்துட்டு போறாங்க, தேர்தலுக்கு எடுத்துட்டு போறாங்க. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னவென்றால், அது செய்யவில்லை என்றால் இந்த இரட்டை இலை முடங்கிவிடும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் வரும் இருக்கிறது, இடி ஐடி இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வரும் இருக்கிறது. எனக்கு ஒரு ஐடென்டி கார்டு வந்து இவனை கொடுக்குறானு இல்லாம அந்த ஐடென்டி கார்டை நான் எடுத்துன்னு போய் எலெக்ஷனுக்காக உருவாக்கணும் ஒரு ஐடென்டி கார்டு, அந்த ஐடென்டி கார்டு வந்து சாங்டிட்டி கிடையாது. அதே மாதிரி ஆதார் என்பது என்னுடைய எல்லா இருக்கிற சரித்திரம் பூரா ஐரிஸ்ல இருந்து கைரேகைகள் இருந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அதுவும் வந்து ப்ரூஃப் கிடையாதுன்னு சொன்னா இது என்ன மாதிரி ஒரு போங்கு விஷயம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்ப முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்துக்கு கிளியர் டைரக்ஷன் தேவை. ஏனென்றால் அவர்கள் வந்து விலை போன நபர்களாகத்தான் நான் பார்க்கிறேன். 100% வந்து பாஜகவினுடைய கைக்கூலிகளாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வந்து முறியடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஓவர் சைட் தேவைப்படுகிறது. அந்த ஓவர் சைட் வந்து சுப்ரீம் கோர்ட் தான் தர வேண்டும். அங்கேயும் நாம் வந்து தோற்றுவிட்டோம் என்றால் எதிர்கட்சிகள் பீகார் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். வேற வழி கிடையாது, புறக்கணிக்காமல் வேற வழி கிடையாது. இவனுங்களே உட்கார்ந்துட்டு போட்டு என்ற ஒரு அந்த அடிப்படையில் வந்து இவர்கள் விட்டுவிட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதுல பிஜேபியினுடைய பல ஈக்குவேஷன்ஸ் வந்து இதுல தாறுமாறா போயிடும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு rk Radhakrishnan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சம்பந்தமாக தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் சரி, சட்ட போராட்டங்களிலும் சரி, எதிர்க்கட்சிகள் ஒரு கடுமையான ஒரு எதிர்வினையை வந்து ஆற்றிட்டு இருக்காங்க. குறிப்பாக நேற்றைய தினம் வந்த அறிவிப்பு என்பது, மத்திய அரசு நாடாளுமன்றத்திலே அது சம்பந்தமான விவாதிக்கிறதுக்கு வந்து தயாராக இல்லை என்ற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தது மத்திய அரசு. எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து இதை விவாத பொருளாக்க வேண்டும், இதை வந்து மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை மத்திய அரசு இப்படி ஒரு முட்டுக்கட்டையை போட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்திலையும் ஒரு பக்கம் அந்த லீகல் ஃபைட்டும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
இதுல வந்து இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய தேவை இப்போது கிடையாது. ஏனென்றால் அப்படி ஒரு ரிவிஷன் நடத்த வேண்டும் என்றால் அது தேர்தலுக்கு எவ்வளவோ முன்னாடி நடத்தி இருக்கணும். இப்போவும் வந்து அந்த ப்ராசஸ் வந்து போய்கொண்டிருக்கிறது. இதுதான் அங்க பிரச்சனையா இருக்கிறது. அதாவது தேர்தல் வந்து அக்டோபர்ல நடக்க இருக்கிறது. அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்னுடைய தேவை கிடையாது. அடுத்ததாக இவங்க என்ன டிட்டர்மின் பண்றாங்க, இப்போ வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னா, ஓட்டர் ஐடி கார்டு நாங்க வந்து ஒத்துக்க மாட்டோம், ஆதார் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு அவர்களே ஒரு பட்டியல், ரேஷன் கார்டு ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே போட்டிருக்காங்க. அப்புறம் என்னதான் வேணுங்கிற விஷயம் இருக்கிறது. அப்போ பல இடத்துல இப்போ வந்து அதாவது கான்ஸ்பிரசி தியரிஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாஜகவினுடைய ஐடி விங்குக்கு இது வந்து அப்படியே முழுக்க முழுக்க கொடுத்தாங்க, அவங்க தான் உட்காந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் வந்து விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அது எப்படி நாம் நம்பாம இருக்க முடியும்? அதாவது போன முறை வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிறது வந்து பல கட்டங்கள்ல பல இதுல வந்து மிக மிக கம்மியான வாக்குகள் தான், 1% விட கம்மியான வாக்குகள்ல தான் 10-12 தொகுதிகளில் வந்து இவர்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து இவர்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரியான இந்த ஒரு கடைசி நிமிஷத்துல செய்ய வேண்டிய அவசியம் என்ன, இந்த SIR கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னன்னு இருக்கிறது. இவர் அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல பண்ண போறாங்களாமா, தமிழ்நாட்டுல பண்ண போறாங்களாமா? இப்ப எங்கிட்ட ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து என்னுடைய பேர் இப்ப திடீரென்று நீக்கமா இருக்கிறது. I think more than year ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய முடியும்? எங்கிட்ட இப்போ ஆதார் இருக்கிறது, பாஸ்போர்ட் இருக்கிறது, அதே மாதிரி வேற ஆவணங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்த் சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. நான் பிறந்த காலத்துல வந்து என்னுடைய முனிசிபாலிட்டி வந்து அதெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க. நான் வந்து வீட்டுல பிறந்த ஒரு நபரா இருக்கேன். அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு சிட்டிசன்ஷிப் வந்து நிர்ணயிக்கின்ற ஒரு விஷயமாக மாறுகிறது. அதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே கிடையாது. தேர்தல் ஆணையம் என்பது வந்து ஒரு அமித்ஷாவினுடைய ஒரு கூலிப்படையாக வந்து இப்போ வந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். பீகார்ல வந்து தோற்றக்கூடாது, அதான் அவ்வளவுதானுங்க. பீகார்ல தோத்தா இது நரேந்திர மோடிக்கு உள்ள கட்சியில் இருக்கின்ற அந்த ஹோல்டு வந்து பயங்கரமாக சரிந்து விடும். இதுதான் இஷ்யூ. இதுக்கு வந்து என்ன அடாவடித்தனம், என்ன அயோக்கியத்தனம் செய்யறதுக்கு வந்து அவர்கள் தயாரா இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் அதுக்கு எல்லாமே துணை போய் கொண்டிருக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், முன்னாடி கேஸ்ல வந்து டிடிவி தினகரனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க? டிடிவி தினகரன்
இரட்டை இலைக்கு வந்து அவர் வந்து லஞ்சம் குடுத்தாரு.
லஞ்சம் கொடுத்தாரு, லஞ்சம் கொடுத்தாரு.
ஆமா.
அப்ப லஞ்சம் கொடுத்தவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. லஞ்சம் வந்து கொடுக்குற மிடில் மேன் ஒருத்தன் இருந்தான், அவன் பேர் என்ன, சுகேஷ் சந்திரசேகரா, அவனை பிடிச்சி உள்ள போட்டாச்சு.
Yes, Sukesh Chandrasekhar. Yes, yes.
யார் வாங்கினா? லஞ்சம் வாங்கின ஒரு அயோக்கியன் இருக்க வேண்டாமா? அவன் எங்கேன்னு கேட்கிறேன்.
ம்.
அப்போ லஞ்சம் கொடுத்தாச்சு, லஞ்சம் கொடுக்கறதுக்கு ஒரு மிடில் மேன் இருந்தா யாருகிட்ட கொடுத்தான்னு இல்லைங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்துல வந்து தேர்தல் ஆணையத்துல ஒருத்தனை வந்து எக்கி வச்சிருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். அவனை அப்படியே பிடிச்சி கப்புன்னு வச்சிருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். அவனை வச்சுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபர் கிடையாது, பல நபர்கள் இருக்கிறார்கள். அப்ப இரட்டை இலைக்கு இன்னைக்கும் அது பிரச்சனை ஓடிக்கொண்டு தானே இருக்கிறது, இன்னைக்கும் வந்து தொங்க விட்டு தானே இருக்கிறாங்க. அது ஏன்னு கேட்கிறேன் நான். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருக்கிறார். அதிமுக என்றால் எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுக தான், வேற அதிமுகவே கிடையாது. இதுல யாருக்காச்சும் மாற்றுக்கிறது இருக்குதா?
No, there is no.
அந்த மாதிரி ஒரு அதிமுக வந்து இன்னைக்கு அப்படியே கப்ஜா பண்ணிட்டு உட்கார வச்சு, பாஜக கூட உட்கார வச்சு எடுத்துட்டு போறாங்க, தேர்தலுக்கு எடுத்துட்டு போறாங்க. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னவென்றால், அது செய்யவில்லை என்றால் இந்த இரட்டை இலை முடங்கிவிடும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் வரும் இருக்கிறது, இடி ஐடி இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வரும் இருக்கிறது. அப்ப தேர்தல் ஆணையம் என்பது அவர்களுடைய இந்த ட்ராக் ரெக்கார்டு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஏதோ RSS நபர்கள் கொண்டே அங்க உட்கார வச்சுட்டு ஒரு பிஜேபியிலிருந்து வருகின்ற, பிஜேபி அலுவலகத்திலிருந்து வருகின்ற அந்த பேப்பர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து தபாலா ட்ரீட் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து அதை வந்து இங்க வந்து பாலிசியா அவங்க வந்து திருக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நினைக்கிறேன். அதனாலதான் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இது வந்து இங்க நிர்வாச்சன் சதன் என்ற ஒரு இடமே தேவையில்லைங்க. இது வந்து வாடகை விட்டு இவனுக்கு எல்லாம் நேரா போய் பாஜக ஆபீஸ்ல போய் செட்டில் ஆயிடலாம். அங்க இடம் இருக்குது, அங்க வந்து கச்சாமுச்சான்னு கட்டி வச்சிருக்காங்க இப்போ. அதுல போயிட்டு இவங்க ஒரு 2 ஃப்ளோர் எடுத்து அங்க போய் செட்டில் ஆயிடலான்றதான் இருக்குது. ஏதோ ஒரு தேர்ட் வேர்ல்டு டிக்டேட்டர்ஷிப்ல கூட இந்த அளவுக்கு மோசமா, இலங்கையில கூட இந்த மாதிரி ஒரு தேர்தல் நடக்காதுங்க. இலங்கையில மத்திய மஹிந்த ராஜபக்சவுடைய அதாவது உச்சியில் இருந்த அந்த சமயத்துல கூட இந்த மாதிரியான ஒரு போங்கு தேர்தல் வந்து எங்கேயும் நடக்காது. அந்த மாதிரி தான் இங்க ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் வந்து அவர்கள் வந்து பழிவாங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்ம மகாராஷ்டிரால பார்த்தாங்க, என்ன சிவசேனா யாரு இன்னைக்கு நமக்கு மிக தெளிவாக தெரியுது, ஒரே ஒரு சிவசேனா தான் இருக்கும், உத்தவனுடைய சிவசேனா. ஆனா எந்த சிவசேனா அதிகாரத்தில் இருக்கு? ஏக்நாத் ஷிண்டேன்னு ஒருத்தனுடைய சிவசேனான்னு இவங்க வந்து இது பாஜகவினுடைய சிவசேனா மாத்தி விட்டார்கள். இது எப்படி பாஜகவினுடைய சிவசேனா மாதிரி? தேர்தல் ஆணையம்னால தானுங்க. தேர்தல் ஆணையம், சுப்ரீம் கோர்ட் ரெண்டு பேருமே இவர்களுக்கு ஒத்தாசை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்சிபி வந்து எந்த என்சிபி நமக்கு தெரியும், சரத்பவாரனுடைய தான் என்சிபி என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். ஆனால் கேஸை பயந்து கொண்டு ஒரு பிரஃபுல் பட்டேலும் இன்னொரு அயோக்கிய பண்ற பவார், இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அங்க வந்து அஜித் பவார் போய் அங்க வந்து சேர்றாங்க. அது வந்து என்சிபிஎம், அது வந்து முக்கிய மெயின் என்சிபி அமைப்பு. இந்த லெவல்ல தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் வந்து சூறையாடி சூறையாடி சூறையாடுவதற்கு தேர்தல் ஆணையத்தை யூஸ் பண்ணிக்கொண்டு சுப்ரீம் கோர்ட்டை யூஸ் பண்ணிக்கொண்டு ஒரு பெரிய ஒரு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்துல சுப்ரீம் கோர்ட்டும் ஒரு பாத்திரமாக இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் நேத்து என்ன சொன்னாங்க, மாஸ் டிலீஷன் இருந்தால் நாங்க வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவோம்ட்டு. இது என்ன மாதிரியான ஒரு அப்சர்வேஷன்?
ம்.
கவாய் தானே பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
மாஸ் டிலீஷன் நடந்து கொண்டிருக்கிறது என்றதுக்கு சான்று இருக்கிறது. அதன் பிறகும் மாஸ் டிலீஷன் இருந்தால் நாங்க வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவோம்னு சொல்றது வந்து இது முழுக்க முழுக்க எனக்கும் இங்க இருக்கின்ற மக்களுக்கும் பீகார் மக்களுக்கும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை குலைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன்.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி நாளை இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட போகுது எலக்ஷன் கமிஷன். ஸோ அதன் பிறகுதான் வந்து உச்சநீதிமன்றம் அந்த வாக்காளர் பட்டியலை வந்து எக்ஸாமின் பண்ணி ஃபர்தரா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கா சார்?
கிடையவே கிடையாதுங்க.
ஓ!
இது வந்து இப்பவே தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்கு, தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்கு நாங்க வந்து இத்தனை பேரை நீக்கி இருக்கோம்ட்டு. இது நார்மல் ப்ராசஸ் தான் கேட்கறேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு வந்து சரிபார்ப்புல வந்து யாரை நீக்குவீங்கன்னு பாத்தீங்கன்னா இறந்த நபர்கள் இருப்பார்கள், அவங்க நீக்குவீங்க. சில ஓவர்லேப் இருக்கும், அந்த ஓவர்லேப் வந்து நீக்க முடிஞ்சா நீக்குவீங்க. அதன் பிறகு யாரை நீக்குவீங்கன்னு பாத்தீங்கன்னா அடுத்ததாக இவர்கள், அதாவது மாசா வந்து கொடுப்பாங்க. மாஸ்னா நம்பர்ஸ் வந்து ஒரு பிஜேபியில இருந்து வந்து ஒரு 1000 பேர் கொண்டு வந்து சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆர்ஜேடியில இருந்து கொண்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான இடங்கள் வருகின்ற விஷயங்கள் மட்டும்தான் நீக்கணுமே தவிர அதை தாண்டி இருக்கின்ற விஷயங்கள் வந்து இந்த 100% எல்லாம் ஒரு தேர்தலினுடைய எலக்ட்ரல் ரோலும் கரெக்டாக இருக்காது. நாம் இதை வந்து புரிந்துக்கணும். என்னுடைய பேர் எப்படி என்ன நீக்கினாங்கன்னு எனக்கு தெரியாது. அதன் பிறகு நான் இப்போ 2-3 வாட்டி அப்ளை பண்ண இன்னும் அது வந்து வந்தபாடு தெரியல. அப்படித்தான் இருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தல்ல நீங்க வாக்களிக்கலையா சார்?
வாக்களிக்கல,
ஓ!
பேரை காணோம், அதனால வாக்களிக்கல. ஸோ இந்த இது இது நடத்தான் செய்யும். அது என்னுடைய ஒரு பர்சனல் கேஸ் எடுத்துட்டு நான் வந்து ஓ ரொம்ப மோசமா இருக்கு இதெல்லாம் அப்படி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது உண்மையும் கிடையாது. ஆனால் இப்ப பீகாரில் நடக்கின்ற இந்த ஒரு சதித்திட்டம் இருக்கு இல்லையா, இந்த சதித்திட்டம் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய அந்த ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். இவர்கள் வந்து 2014 தேர்தலில் ஜெயிக்கிற ஒரு யுக்தி இருக்குது. அந்த யுக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அண்ணா ஹசாரேன்னு ஒரு லூஸ் இருக்கு. அந்த லூஸை கொண்டு வந்து உட்கார வச்சு என்னங்க அவனை வந்து அவ்வளோ நாம வந்து ஏறத்தாழ ஒரு பாரத் ரத்னா மாதிரி ட்ரீட் பண்ணோம் அந்த டைம்ல.
ஆமா.
நானும் உட்படுகின்ற ஆட்கள் தான். ஐயோ இவர் வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு போர்வாள் என்று, போர்வாளா இருந்தா காசை வாங்கிட்டு செட்டில் ஆயிட்டான். இல்லைன்னா இந்த இவ்வளோ அயோக்கியத்தனம் வந்து நடந்துட்டு இருக்கிறது. இருக்கிற ஏர்போர்ட் பூரா எடுத்து அதானி கொடுத்துட்டு இருக்கான். இருக்கிற பாக்கி இருக்கின்ற விஷயங்கள்லாம் அம்பானி கொடுத்துட்டு இருக்கான். பாக்கி கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிறது ஏர்லைன் எல்லாம் எடுத்துக்கொண்டு டாட்டாவுக்கு கொடுத்துட்டு இருக்கான். டாட்டானுடைய விமானம் வந்து மேல போறத விட கீழே விழுந்துட்டு இருக்குது. அப்படி இருந்தும் கூட எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தும் கூட ஏர்லைன் கம்ப்ளீட்டா வந்து நொறுக்கி விட்டானுங்க. இருக்கிற ஏர்லைன்ஸ் வந்து நரேஷ் கோயலை வந்து முடக்கிட்டாங்க.
ஸ்பைஸ் ஜெட்டை வந்து முடக்கிட்டாங்க. ஸ்பைஸ் ஜெட் இப்போ ஏதோ அவன் மறுபடியும் போய் பிஜேபி காலில் விழுந்திருக்கான் போல தெரியுது. அதனால கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் மேலே ஏறிட்டு வரான் போல தெரியுது. பட் இருந்தாலும் ரொம்ப more cancellations than flights actually. இந்த மாதிரி ஒவ்வொரு பிளேன் கம்பெனி வந்து நொறுக்கி விட்டாங்க. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்களேன். அப்போ பாக்கி இருக்கின்ற கம்பெனிகளை பூரா இவனுங்க நொறுக்கிட்டு இருக்கானுங்க. அந்த லவுஞ்ச் ஆக்சஸ்ல வந்து அதானி வந்து இல்ல இல்ல இதெல்லாம் தேவையில்லை, நானே இதெல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா பிசினஸ்க்கு கடைசியாக இப்போ கூலிங் சொல்யூஷன் ஏசியில வந்து இப்போ அதானி வந்து தலையை நுழைச்சிருக்கிறாரு. இதுதான் கனிமொழி அம்மையார் வந்து நேற்று பாராளுமன்றத்துல பேசும்போது சொன்னாங்க, இலங்கை கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கீங்க, ஆனா உங்களுடைய ஒரு நண்பருக்கு மட்டும்தான் அது வந்து உதவுது, நம்மளுடைய மீனவர்களுக்கு உதவு இல்லையே என்று பிரதமர் பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. விஸ்வகுரு விஸ்வகுருன்னு சொன்னீங்களே, இதுதானே உங்களுடைய விஸ்வகுருத்தனமா அப்படின்ட்டு. அப்ப 2014 பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தின் மேல வந்து, அதாவது 2G அதே மாதிரி CWG இந்த மாதிரி பிரச்சாரத்தின் மேல இது ஊழல் அரசு என்றெல்லாம் எடுத்துக்கொண்டு ராம்தேவில் இருந்து ஆரம்பித்துக் கொண்டு ஒரு கிரண் பேடி, அதே மாதிரி இந்த அயோக்கியன், இந்த இவர்கள்லாம் செய்து இது பாருங்க. அது முடிஞ்ச உடனே இவர்களுடைய அந்த நிலை என்னாச்சுன்னு பாருங்க. கிரண் பேடிக்கு வந்து ஓகே அந்த அம்மா வந்து டெல்லியில வச்ச பிரச்சனையாகும் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து டெல்லி முதலமைச்சராக்கலாம்லாம் பார்த்து ஒரு எலெக்ஷன்லாம் நடத்தினாங்க. அதுல வந்து மோத்தி பாகல இருந்து அந்த அம்மா தூக்குது. அதன் பிறகு வந்து இங்க லெப்டினன்ட் கவர்னர் பாண்டிச்சேரியா போகுது. அதில் பண்ணாத அட்டூழியமே கிடையாது.
பாண்டிச்சேரியில போட்டாங்க.
கடைசியில வந்து அவர்களுக்கு வழி இல்லாம வந்து ரிமூவ் பண்றாங்க இந்த அம்மாவை. பதாஞ்சலி வந்து ஒரு மாபெரும் கம்பெனியாக 30,000 கோடி கம்பெனி ஏதோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். இவங்களாலதான் ஆகுது. அப்போ ஒரு சாதாரண கம்பெனியை வந்து ஒரு கம்ப்ளீட், அதாவது கம்ப்ளீட் நான்சென்சிக்கல் கிளைம்ஸ் எல்லா இடத்துலையுமே ஹெல்த்துக்கெல்லாம் வந்து மக்களினுடைய இந்த ஹெல்த்தை வந்து பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கின்ற பல விஷயங்கள் கெமிக்கலை யூஸ் பண்ணிட்டு ஆயுர்வேதாங்கிறான், பல இடங்கள்ல ப்ரூவ் பண்ணிருக்கு என்னென்ன மோசடிகள் நடந்திருக்கு. அப்போ ஒவ்வொருத்தனும் வந்து இதுல வந்து பணம் பண்ணியிருக்கான். அதாவது இந்த இந்தியா எகென்ஸ்ட் கரப்ஷன் என்று சொல்லிட்டு வந்த அந்த அமைப்பிலிருந்து வந்தவர்கள் அனைவரும் வந்து பாஜகனுடைய தயவினால் வந்து காசு பண்ணியிருக்கார்கள். 2014 தேர்தல் வந்து முழுக்க முழுக்க ஒரு போங்கான ஒரு கரப்ட் தேர்தலாக இருந்தது. 2019 வந்து முழுக்க முழுக்க இந்த பெகாசஸ்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு புல்வாமா ஸ்ட்ரைக்கில் இருந்து ஆரம்பி இந்த மாதிரி ஒரு 3-4 விஷயங்களை செய்து எதிர்கட்சிகளும் அதற்கு ஒரு காரணமாக இருந்தார்கள். அனைவரும் வந்து பிரதமராக வேண்டும் என்று பார்த்தார்கள். அனைவரும் நினைத்தார்கள், நாங்கெல்லாம் பிரதமராக என்று நினைத்தார்கள். அதனால இது எல்லாம் சேர்ந்த ஒரு விஷயமா இருக்கிறது. பட் அப்படி இருந்தால் கூட புல்வாமா என்ற ஒரு விஷயம் நடக்கிறது. அதுல இன்னும் சந்தேகம் எனக்கு இருக்கிறது. அது ஒரு காலத்தில் எழுத முடியும் என்று நான் கருதுகிறேன். ஒண்ணு. ரெண்டாவதாக இந்த பெகாசஸை வைத்துக்கொண்டு யார் எங்கே யார்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று போன்ல வந்து உளவு பார்த்து கொண்டே அவர்கள் வந்து விஷயங்கள் எல்லாம் எதிர்கட்சியினுடைய விஷயங்கள் எல்லாம் இவர்கள் எடுத்துக்கொண்டு அதன் பிறகு வந்து ஒரு தேர்தலை காணுங்கள். 2024 தேர்தல் தான் என்னை பொறுத்தவரை வந்து ஓரளவுக்கு ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்ட். ஆனா அதுல கூட பல விஷயங்கள், அதாவது அவர்களுடைய அந்த த வே ஒவ்வொரு தேர்தலையும் வந்து மைக்ரோ மேனேஜ் பண்ணாங்க இல்லையா, ஒரு 3 மாசம் 4 மாசம். அதாவது தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஃபேஸ்ல தேர்தல் நடத்தலாம், ஆனா மகாராஷ்டிரால வந்து 5 ஃபேஸ் தேவைப்படுத்தாம, கர்நாடகத்துல வந்து மல்டிபிள் ஃபேஸ் தேவைப்படுதாம, பீகார்லயும் வெஸ்ட் பெங்கால்லையும் இதெல்லாம் நமக்கு வேணா ஒத்துக்கலாம். ஆனா இங்க ஒரு இன்சிடென்ட்ஸே யூஸ்வலா நடக்காத ஒரு இடத்துல மகாராஷ்டிரால இதுவரை வந்து மல்டி ஃபேஸ் தேர்தலே நடந்தது கிடையாது. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் போயிட்டு மல்டி ஃபேஸ் தேர்தல் 5 ஃபேஸ் 6 ஃபேஸ் எல்லாம் வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து அதை மைக்ரோ மேனேஜ் பண்ணி, இப்போ கூட ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நியூ ஓட்டர்ஸை வந்து மகாராஷ்டிரா தேர்தல் சமயத்துல, அசம்பிளி தேர்தல் சமயத்துல வந்து ஆட் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுடைய வாக்காளர்கள் தான், இந்த வாக்காளர்களை வந்து வேற மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து ஆட் பண்ணிட்டு இவர்கள் இங்க வாக்களித்து விட்டு திரும்பி போட்டார்கள் எந்த அந்த விஷயங்களும் இருக்கு. அப்ப முழுக்க முழுக்க ஒவ்வொரு தேர்தலையும் வந்து இவர்கள் செய்கின்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து changing the rules of the game தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பாக்கி இருக்கின்ற நபர்கள் வந்து செய்ய முடியாத இந்த ரூல்ஸ் ஆஃப் the change. இப்போ வந்து ஆளுங்கட்சி தான் அதை செய்ய முடியும், எதிர்கட்சிகள் அதை செய்ய முடியாது. அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு இடத்துல இருந்தால் இதை நம்ம அணுக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முழுக்க முழுக்க changing the rules of the game, அதாவது இந்த பீகார் தேர்தலில் வந்து குறிப்பிட்ட நபர்களை வந்து ஒதுக்கி நிறுத்தி விட்டால் பீகார் தேர்தல் ஜெயித்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதற்கு இதுவரை சுப்ரீம் கோர்ட் துணை போயிருக்கிறது என்றுதான் மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக நான் காண்கிறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். ஒரு கடைசி மனிதனுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடியது நீதிமன்றம் தான். உச்சநீதிமன்றத்த எல்லா எதிர்க்கட்சிகளும் அணுகியிருக்கிறாங்க. மால் பிராக்டிசிங் வந்து பயங்கரமா நடந்திருக்கு இந்த SIR மூலியமான்ட்டு. தரவுகளும் ARD போன்ற அமைப்புகளும் குடுத்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ உச்சநீதிமன்றத்த கையில தான் நம்ம இறுதி நம்பிக்கையா நம்ம அத பார்க்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு இடைக்கால தடையோ அல்லது ஏதேனும் ஒரு உத்தரவு பிறப்பிக்க கூட ஒரு வாய்ப்புகள் இல்லன்னு தான் நீங்க கருதுறீங்களா? எப்படி என்ன என்ன மாதிரி ஆகும் சார்? ஏன்னா இப்போ புறக்கணிக்க கூட தயாரா இருக்காங்க எதிர்க்கட்சிகள் அப்படின்ற ஒரு ஆலோசனைகள் கூட ஒரு பக்கம் போய்க்கிட்டு இருக்கு. என்னவாக ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இதுவரை வந்து அப்சர்வேஷன் வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் என்னை பொறுத்தவரை வந்து கவாயினுடைய ரிட்டையர்மெண்ட் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
அதனால் அவரை பொறுத்தவரை அவர் என்ன போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் போஸ்ட் எல்லாம் வேண்டாம் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா, ஆமா.
ஸோ மேபி ஒரு வேளை வந்து giving the devil its due அந்த மாதிரி ஒரு இது வந்து எடுத்துக்கொண்டு ஒரு வேளை சரி ஓகே இது பண்ணியிருக்கீங்க, இதை பண்ணியிருக்கீங்க, இதனாலதான் பண்ணீங்க, நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று அவரே வந்து நினைத்து இதுவரை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரி ஓகே, ஆனால் SIR தேவையில்லை ஒரு ஜட்மெண்ட் வந்தால் மட்டும்தான் இது வந்து இதற்கு ஒரு விடிவுகாலம் வரும் என்று நான் கருதுகிறேன். ஏர்லியர் எலக்ட்ரல் ரோல்ஸே இருக்க வேண்டும் என்று வந்து அவர்கள் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். அதுல சத்தவன் சாகாவன்லாம் இருந்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க ஒரு எலக்ட்ரல் எனக்கு ஒரு ஐடென்டி கார்டு வந்து இவனை கொடுக்குறானு இல்லாம அந்த ஐடென்டி கார்டை நான் எடுத்துன்னு போய் எலெக்ஷனுக்காக உருவாக்கணும் ஒரு ஐடென்டி கார்டு, அந்த ஐடென்டி கார்டு வந்து சாங்டிட்டி கிடையாது. அதே மாதிரி ஆதார் என்பது என்னுடைய எல்லா இருக்கிற சரித்திரம் பூரா ஐரிஸ்ல இருந்து கைரேகைகள் இருந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அதுவும் வந்து ப்ரூஃப் கிடையாதுன்னு சொன்னா இது என்ன மாதிரி ஒரு போங்கு விஷயம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்ப முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்துக்கு கிளியர் டைரக்ஷன் தேவை. ஏனென்றால் அவர்கள் வந்து விலை போன நபர்களாகத்தான் நான் பார்க்கிறேன். 100% வந்து பாஜகவினுடைய கைக்கூலிகளாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வந்து முறியடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஓவர் சைட் தேவைப்படுகிறது. அந்த ஓவர் சைட் வந்து சுப்ரீம் கோர்ட் தான் தர வேண்டும். அங்கேயும் நாம் வந்து தோற்றுவிட்டோம் என்றால் எதிர்கட்சிகள் பீகார் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். வேற வழி கிடையாது, புறக்கணிக்காமல் வேற வழி கிடையாது. இவனுங்களே உட்கார்ந்துட்டு போட்டு என்ற ஒரு அந்த அடிப்படையில் வந்து இவர்கள் விட்டுவிட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதுல பிஜேபியினுடைய பல ஈக்குவேஷன்ஸ் வந்து இதுல தாறுமாறா போயிடும். எதிர்கட்சிகள் வந்து டெபினட்டாக பீகார் தேர்தலை வந்து புறக்கணித்து விட்டால், அப்கோர்ஸ் அதுலயும் வந்து பல நபர்கள் இருப்பார்கள். இந்த எல்ஜேபி, லொட்டுலுஸ்கி இவனுங்கெல்லாம் இருப்பானுங்க, வந்து கண்டெஸ்ட் பண்ணுவானுங்க, சில சீட்டு ஜெயிப்பானுங்க. இது நம்ம வந்து இந்தியால பார்த்தது கிடையாங்க. ஆனா இலங்கையில பல விஷய இடங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம். அதாவது எதிர்கட்சிகள் இல்லாத பங்களாதேஷ்ல பார்த்திருக்கோம், எதிர்கட்சிகளே இல்லாத அசம்பிளிஸ் நம்ம வந்து பார்த்திருக்கோம், நாடாளுமன்றங்களை பார்த்திருக்கிறோம். அந்த நாட அங்கதான் நாம் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். 2029 தேர்தல் இதை வைத்து பார்க்கும்போது 2029 தேர்தல் வந்து மிக மிக மோசமான ஒரு தேர்தலாக நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஏனென்றால் அந்த மாதிரியான ஒரு தேர்தல் ஆணையம் தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ தேர்தல் ஆணைகள் வந்து அசோக் லவாசா உட்பட இருக்கின்ற எவ்வளவோ தேர்தல் ஆணையர்கள் வந்து இந்த விஷயத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வந்து மிக மிக ஷாக்டாக இருக்கிறார்கள். அந்த ஷாக்குக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல் ஆணையம் வந்து பகிரங்கமான முறையில் பாஜகவினுடைய ஒரு கூலிப்படையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றுதான் அதுக்கு காரணமாக நான் காண்கிறேன்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.